வெளிநாடு வாழ் தமிழர் நலச் சங்கம் அறக்கட்டளை நிறுவனர் நெல்லை மரைக்காயர். இந்த சங்கம் வந்து தமிழ்நாடு அரசில் பதிவு செய்யப்பட்டு பல நாடுகளில் இந்த கிளைகளாக நாங்கள் பயணித்து வருகிறோம். குறிப்பாக குவைத்தில் பாதிக்கப்படக்கூடிய தமிழர்களை மீட்டெடுக்கக்கூடிய பணிகளை நாங்கள் முன்னணி செஞ்சிட்ருக்கிறோம். எங்களோட சவுதி, துபாய், கத்தார், ஓமன், மாலத்தீவு போன்ற நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. எங்களுடைய முழு பணிகள் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின் மூலமாக வெளிநாடுகளில் பாதிக்கப்படக்கூடிய தமிழர்கள் யார் என்று நாங்கள் கண்டறிந்து அவர்களை மீட்டெடுத்து நல்ல முறையில் ஊருக்கு அனுப்புறது, இப்போ இறந்து போனவங்களை பாதுகாப்பான முறையில் வெகு விரைவாக 1-2 நாளில் நாங்கள் எடுத்து அனுப்பக்கூடிய அந்த பணிகளை முன்னெடுத்து செய்கிறோம். இதற்காக தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு வந்து மிக பக்கபலமாக இருக்குது. அதுவும் அயலக தமிழர் வாரியம், நல அமைச்சகம் இதெல்லாம் எங்களுக்கு பெருந்துணையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அயலக தமிழர் தினம் விழாவுக்காக 2025 விழாவுக்காக இந்த வந்திருக்கிறோம். எங்களுடைய இந்த பணிகள் இன்னும் மேலும் மேலும் சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு மெயினாக எம்எம் அப்துல்லா அவர்களை சொல்லலாம். எங்களுக்கு பெருந்துணையாக இருக்கிறாங்க. அயலக திமுகவுடைய மாநில செயலராக இருக்கிறவங்க. நாங்கள் அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லி இந்த உடனடியாக எங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அயலக தமிழர் நலத்துறையினுடைய ஆணையர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ரமேஷ், அசோக்கு, குபேரன் போன்றவர்கள்லாம் எங்களுக்கு பெருந்துணையாக இருக்கிறாங்க. எங்களுடைய பணிகளே வெளிநாடுகளில் பாதிக்கப்படக்கூடிய, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் நாங்கள் மீட்டெடுத்து அனுப்பக்கூடிய பணிகளை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.